வக்கார் உஸ் ஜமான், இந்த பேரை என்னுடைய பல டிவி யூடியூப் சேனல்ல நீங்க கேட்டிருப்பீங்க, நம்மளுடைய வீடியோக்களை கேட்டிருப்பீங்க. இவர் யாரு அப்படின்னா பங்களாதேஷினுடைய ஆர்மி சீஃப் இவர் தான். இவர் வந்து அந்த ரெசிக்னேஷன், ஷேக் ஹசீனாவோட ரெசிக்னேஷன் லெட்டர் பிரசிடென்ட் கொடுத்தாங்கிறது இதெல்லாம் கான்ட்ரவர்சிலாம் இருந்தது, பல வீடியோக்களை பார்த்தோம். இப்போ ஆனால் என்ன அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி இவர் வந்து ஒரு டெலிவிஷன்ல அறிக்கை மாதிரி சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் உங்களுக்கு சடர்க் SADARK R சடர்கா அப்படின்னு, அந்த சடர்க் ஆர் சடர்கா அப்படிங்கிற வார்த்தை வந்து பெங்காலி, அதுக்குனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா எச்சரிக்கை விடுக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்டே அவ்வளவுதான். இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் மற்றும் பொலிட்டிக்கல் பார்ட்டி, அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே நான் வந்து ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன். ஃபுல்லும் பெங்காலில தான் பேசியிருக்காரு, இஸ்லாமியர் பெங்காலில பேசியிருக்காரு. ஆனா பல பேர் நம்ம நாட்டுல உருதுல பேசுவாங்க, சில பேர் அரபிக்ல கூட பேசுறாங்க. இதுல இருந்து ஒரு சின்ன விஷயம் நீங்க புரிஞ்சுக்கலாம், பெங்காலிஸ்க்கு வந்து அவங்களுடைய தாய்மொழி மேல ஒரு பற்று அதிகம். சாதாரணமா கல்கட்டா, வெஸ்ட் பெங்கால், நம்ம நாட்டுல இருக்க பகுதியான வெஸ்ட் பெங்கால் போனாலே பெங்காலில பேசுவாங்க. ஆனா ரொம்ப ஹாஸ்பிட்டாலிட்டி நிறைய இருக்கு, நிறைய உதவியெல்லாம் பண்ணும். 2 வாரத்தை நீங்க பெங்காலில பேசினா போதும், ஃபுல்லா பெங்காலில பேசணுங்கிறது கூட இல்லை. அது மாதிரி. சரி, இப்ப இவருக்கு வந்தோம்னா இவர் ஒரு எச்சரிக்கை வரிசையா ஒரு 5-6 பாயிண்ட் சொல்லியிருக்காரு அந்த டெலிவிஷன் அறிக்கையில. என்ன சொல்லியிருக்காரு? முதல்ல வந்து 7-8 மாசமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பங்களாதேஷனுடைய நிலைமை கொஞ்சம் கூட சரியில்லை. இங்க வந்து மக்கள் மிக மிக அவதிக்கு உள்ளாக்கப்படுகிறார். புரட்சி வந்தது. இந்த புரட்சி எதுக்காக வந்தது அப்படின்னா, அதாவது இந்த புரட்சி வந்து அப்போதைய பிரதம மந்திரி ஷேக் ஹசீனா அவர்கள் சரியான ஆட்சி செய்யல, ரிசர்வேஷன் பாலிசி, இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை வச்சு நீங்க புரட்சியை கொண்டு வந்தாங்க. யாரு கொண்டு வந்தாங்கன்னா டாக்கா யூனிவர்சிட்டியில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் குழு தான் கொண்டு வந்தது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க அப்படின்னா, பங்களாதேஷ்ல வந்து அமைதி இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல, பொருளாதாரம் தடைபட்டிருக்கு, இதெல்லாம் நீங்க சொல்லி தான் அந்த புரட்சியை கொண்டு வந்தீங்க. அவங்க வந்து 5ஆம் தேதி ஆகஸ்ட் 2024 இந்த நாட்டை விட்டு நீ உங்களால விரட்டடிக்கப்பட்டாங்க. அவர் போயிட்டாரு, போயிட்டாங்க அவங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாக்குறேன் நான், 7-8 மாசமா எந்த விதத்துல அமைதி திரும்பி இருக்கு, எந்த விதத்துல மக்கள் வந்து நிம்மதியா வாழறாங்க, சந்தோஷமா இருக்காங்க, எதுவுமே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கு. ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் கண்ணுக்கு முன்னாடி தெரியுதா அப்படின்னு பார்த்தா கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் எந்த விதமான சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது அப்படிங்கிற அறிகுறி கூட தென்படல. அதனால நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன் அப்படிங்கிறார். எதுக்கு எச்சரிக்கை? ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போராட்டத்தை யாரெல்லாம் முன்னெடுத்து செஞ்சாங்களோ அவங்க எல்லாரும் என்ன பண்ணிருக்கணும்னா, ஒரு குழுவா இணைந்து இந்த bangladesh நாட்டுக்கு எது நல்லதோ, எது உகந்ததோ, மக்களுக்கு எது சந்தோஷம் தரக்கூடியதோ அத மாதிரி நீங்க முன்னெடுத்து செஞ்சிருக்கணும். ஆனா நீங்க அதை செய்யவே இல்லை. அதுக்கு பதிலா என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தாக்க, ஒவ்வொரு குழுக்குள்ளேயுமே ஒரே சண்டை. எந்தெந்த மாதிரி அரசியல் கட்சிகள் அங்க பங்களாதேஷ்ல இருக்குன்னா ஏற்கனவே சொன்னதுதான், இருந்தாலும் சொல்லிடுறேன். ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக், அப்புறம் பங்களா நேஷனல் பார்ட்டி கலிடா ஜியா, ஜியாவுர் ரஹ்மான் அவர் ஒருத்தர் இருந்தார், அவங்க அப்பா அவர் மிலிட்டரி ரூலர். அதுக்கப்புறமா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மூவ்மெண்ட். இப்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸினுடைய குழுக்கள் எல்லாமே மாணவர்கள் குழு வந்து இரண்டா பிரிஞ்சு ரெண்டு பார்ட்டியாவே தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டார். அது ஒண்ணு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து ஜெய்ஷே இ இஸ்லாமின்னு பாகிஸ்தான் தாய் கழகத்தினுடைய கிளை கழகம் இங்க இருக்கு. இதை தவிர இன்னும் சில பார்ட்டிகள்லாம் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க அடிச்சுக்கிறீங்க, கழுத்தை வெற்ற லெவலுக்குலாம் போறீங்க, ஒவ்வொருத்தருக்கும் பல வன்முறைகளில் ஈடுபடுறீங்க, அதன் மூலம் பல மக்கள் கொல்லப்படுகிறார்கள், நாட்டினுடைய பொருட்களுக்கு மிகப்பெரிய சேதம் உண்டாயிருக்கு. இதை தவிர எனக்கு இப்ப வர வர என்ன பயமா இருக்கு அப்படின்னா, இந்த நாட்டினுடைய இறையாண்மை, இந்த நாட்டினுடைய சுதந்திரம் எல்லாமே பறிபோய் விடக்கூடும் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கு. இதுல அந்நிய நாட்டு சதிகாரர்கள், இந்த அந்நிய நாட்டு சதிகாரர்கள் அவர் சொன்னது வந்து குறிப்பா யாருன்னு உங்களுக்கு ஒரு யூகம் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு புரிஞ்சிடும். டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா அவங்க அதெல்லாம் வந்திருக்காங்க. இவங்க வந்து bangladesh மக்களான பிரஜைகளோட சில பேரோட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதனால ரொம்ப கோபமா இருக்கணும். அதனால என்னுடைய ஆசை இந்த நாட்டை திருப்பியும் அமைதி பாதைக்கு கொண்டு வரணும், பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைய வைக்கணும், மக்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணும். அப்பதான் அவங்க வந்து எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் இந்த bangladesh நாட்டுல செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய ஆசை. அப்பதான் மக்கள், bangladesh மக்கள் வந்து சந்தோஷமா சுபிட்சமா இருப்பாங்க அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். ஆனா நீங்க வேற விதமா உள்நாட்டு கலகங்கள், வெளிநாட்டு சதிகாரர்களோட சேர்ந்து செய்யக்கூடிய கலகங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவர் யார சொல்றான்றது உங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது வந்து வேலைக்கு ஆகாது. நான் இப்ப கொடுக்குற கடுமையான எச்சரிக்கை எதை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த இடத்துல அவர் சொல்லாம எதை சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணுவ ஆட்சியை பிரகடனப்படுத்துவார். அதாவது இந்த கூ அப்படின்வாங்க, இருக்கிற ஆட்சியை வந்து அகற்றி தூக்கி எறிஞ்சிட்டு ராணுவம் வந்து ஆட்சிக்கு வந்துடும். அதை வந்து அவர் மறைமுகமா எச்சரிக்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு. பின்னால அப்புறமா சொல்ல என்ன பிளேம் பண்ணாதீங்க, என்ன வந்து திட்டாதீங்க, நான் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கல அப்படின்னு சொல்லிடாதீங்க. அதனாலதான் இப்பயே எச்சரிக்கை கொடுக்குறேன். நான் எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன் இந்த நாட்டை மீட்டெடுக்கிறதுக்கு, சதிகாரர்கள் கையில இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு போவேன். ஒண்ணு ஒழுங்கா எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யுங்க. விரைவில் எலெக்ஷன் வரும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கும். ஆனா என்ன வந்து ஒரு ராணுவ புரட்சி வந்து செஞ்சு ஆட்சி அகற்றி அதை கொண்டு வரத்துக்கு என்ன தள்ளிடாதீங்க. ஆனா இப்ப நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் இந்த நாட்டுல எல்லாமே அரசியல் கட்சிகளா இருக்கட்டும், மற்ற குழுக்களா இருக்கட்டும், இந்த ரேடிகல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குழுக்களா இருக்கட்டும், எல்லாமே தேவையற்றது, மிகவும் அபாயகரமானது, ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு கூடவே என்ன சொல்றாரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ராணுவ ஆட்சியை கொண்டு வந்து நான் பதவியில அமரணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு கிடையாது அப்படிங்கிறார். சுத்தமா கிடையாது. எதனால அவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1971ல தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்தது bangladesh னு சுதந்திரம் அடைந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவருடைய தலைமையில புரட்சி வெடிச்சு இந்தியா உதவி செஞ்சு 1971ல bangladesh க்கு சுதந்திரம் கிடைச்சது. ஆனா அந்த 1971ல இருந்து இன்னி வரைக்கும் 29 முறை ராணுவ ஆட்சி வந்திருக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கும், ராணுவம் போய் அவங்கள தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு ராணுவ ஆட்சியில உட்காந்துரும். 1 2 இல்ல, 29 முறை ராணுவ ஆட்சி bangladeshல வந்து. இந்தியாவை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க, எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான நாடு இது அப்படிங்கிறத ஒவ்வொரு க்ஷணமும் நான் உணர்வேன். இந்த நாட்டுல பிறந்திருக்கிறதுக்கு எனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னா நான் நினைப்பேன். அது மாதிரி நீங்களும் நினைங்க, அவ்வளவுதான் என்னுடைய வேண்டுகோள். நினைச்சு யாரையும் உங்களை ஒன்றும் உடனே அவங்க வந்து இப்ப ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு வாங்கியிருக்கிற லோனை பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நபர் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு 8.5-9 கோடி மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தலை மேலையும் மனிதர் மேலையும் 3.75 லட்சம், 3,75,000 ரூபாய் கடன் சுமை இருக்குன்றாங்க. அதுக்காக உங்க எல்லாரும் ஆளுக்கு உடனே 3.75 லட்சத்தை கொண்டு போய் கவர்மெண்ட்டை கொடுத்துருக்கீங்கன்னா அதையும் காணாம போயிடும். வேண்டாம். நல்ல தலைவர்கள் வந்து அவங்க வளர்ச்சி திட்டங்களை வச்சு நாட்டை முன்னேற்றணும், அது செய்யலாம். அதுக்காக நீங்க வந்து முன்னெடுப்புகளை செய்யணும். அது ஒண்ணுதான் வழி. திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அது ஒன்னே தான், அது ஒன்னே ஒண்ணுதான் வழி. 2026 பாருங்க. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வரோம். இவர் வந்து இந்த மாதிரி 29 முறை வந்து உங்களுக்கு ராணுவ ஆட்சி 71ங்க, 30 70ன்னு வச்சா கூட 30 பிளஸ் ஒரு 20, 55 வருஷத்துல 20, அப்பனா என்ன அர்த்தம்னா 1.5 வருஷத்துக்கு ராணுவ ஆட்சி வந்திருக்காங்க. அந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஷேக் ஹசீனா மட்டும்தான் 16 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க அந்த இடத்துல. bangladeshல பிரதம மந்திரியா, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதம மந்திரியா 16 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவங்க ஆட்சியில எல்லாருமே நல்லா தான் இருந்தீங்க அப்படிங்கிறாரு. என்ன குறை இருந்துச்சு உங்களுக்குங்கிற மாதிரி தான் பேசுறாரு. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஷேக் ஹசீனாவும் சரி, இந்த வக்கார் உஸ் ஜமானும் சரி, அதுக்கு மேல இருக்கிற bangladeshல இப்ப இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டும் சரி, இவங்க எல்லாமே இந்தியாவுக்கு ரொம்ப ஆதரவு, ரொம்ப நட்பு பாராட்டக்கூடிய மனிதர், தலைவர்கள். நான் முன்னாடியே ஒரு இதுல சொல்லியிருக்கேன். இந்த வக்கார் உஸ் ஜமான் என்ன சொல்றாருன்னா, bangladeshல எல்லா விதமான மக்களும் இருக்காங்க. இஸ்லாமியர் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்க, புத்திஸ்ட் இருக்காங்க. அவர் புத்திஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன்ல கூட போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நம்ம எல்லாரும் ஒன்னா வாழணும் அப்படிங்கிறாரு. ஆனா திருட்டுத்தனமா இப்ப தற்காலிக அதிபரா வந்திருக்கிற யூனுஸ் வந்து ஒரு கமிட்டி அமைச்சு, அந்த அவரோட கமிட்டி தலைவரோட பேர் மறந்துட்டேன் நான். போன வீடியோல சொல்லியிருக்கேன் நான் முன்னாடி ஒரு வீடியோல, கான்ஸ்டிடியூஷனை கம்ப்ளீட்டா மாத்திரணுங்கிறாரு. எந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷன் வேணுமா bangladeshக்குனாக்கா, ஷரியா லா பேஸ் பண்ண கான்ஸ்டிடியூஷன். அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துருங்கிறாரு இந்த யூனுஸ். அவரும் ஆமான்னு சொல்லி அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷன், டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் ரெடி. அதனாலதான் வக்கார் யூனுஸ் வந்து பயங்கர கடுப்புல இருக்காரு. இந்த அட்ரஸ் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், அவ்வளவு கடுமையான கடுமையான ஒரு அதாவது ஸ்ட்ராங் இது பண்ணிருக்காரு, எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி ஸ்டர்ன் வார்னிங் அப்படின்னு அந்த மாதிரி. சரி, இப்ப நம்ம வந்து அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஏன் பெரிய சீரியஸா அவர் இந்த ஷேக் ஹசீனாவோட ரெசிக்னேஷன் லெட்டர்லயே கொஞ்சம் சொதப்பினாருன்னு பாருங்க. அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு. என்ன அப்படின்னா, முஜிபுர் ரஹ்மான் இருந்தாருங்களா, அவருடைய சிலையெல்லாம் உடச்சி கீழே தள்ளிட்டாங்க. அவர் தான் ஆக்சுவலா சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, போராடி வாங்கி கொடுத்தது. அவருக்கு ஒரு கருப்பு பக்கம் இருக்கு. நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அந்த கருப்பு பக்கத்தை வெளியிடணும்னு ஆசைப்படுறேன், ஒரு நாள் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டாலாம் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் யோசிப்பேன், சரி அவரோ இறந்துட்டாரு அப்படின்னு. இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும். அதாவது நான் அடிக்கடி என்னுடைய மாணவர்கள்ட்ட சொல்லக்கூடியதுன்னா, if you forget history you will lose your geography. நீங்க வந்து உங்களுடைய வரலாற்றை மறந்துட்டீங்கன்னா உங்களுடைய நிலத்தை இழப்பீர்கள். அதனாலதான் நான் பல பேர்கிட்ட என்ன தெரியுமா கேட்டுப்பேன், இந்தியா வந்து எப்படி சுதந்திரம் வாங்குச்சுன்னு சொல்லி தராதீங்க உங்க பசங்களுக்கெல்லாம், ஏன் சுதந்திரத்தை இழந்ததுன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் அப்படிதான் மாத்தி யோசிச்சாதான் நமக்கு பல உண்மைகள் புரிய வரும். சரி, இந்த வக்கார் உஸ் ஜமான் வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர் தான் சுதந்திர போராட்டம் வாங்கி கொடுத்தவர். அவருடைய கசின் சிஸ்டரை இவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு, இந்த வக்கார் உஸ் ஜமான். சரி, அவரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஷேக் ஹசீனா யாரு? ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய பெண் மகள். ஆக மொத்தம் இவங்களுக்கு ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்ல ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி ரிலேஷன், அதை தவிர ஒரு நல்ல புரிதலும் இருக்கு. ரெண்டு பேருமே வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. ஆக மொத்தம் இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எலெக்ஷன் விரைவில் வரும், கண்டிப்பா வரும். 6 மாசத்துல, அதாவது ஆகஸ்டுக்குள்ள நீ எலெக்ஷனை நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை எல்லாம் விடுக்கப்பட்டிருக்கு இந்தியால இருந்து. இந்த இந்தியால இருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற போது இன்னொரு எச்சரிக்கையை நம்ம பார்க்கலாம். அதாவது தௌஹித் ஹுசைன் அவர் வந்து பங்களாதேஷ்ல வந்து இப்ப உங்களுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கிடையாது, ஆட்சி கிடையாது, எல்லாமே தற்காலிகம், ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் தான். அதுலதான் யூனோஸ் வந்து தற்காலிக அதிபரா இருக்காரு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஃபாரின் ரெப்ரசன்டேட்டிவ்னு வச்சிருப்பாங்க. இந்த ஃபாரின் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காரு இல்லைங்களா, இவர் பேர் தான் தௌஹித் ஹுசைன். பங்களாதேஷ் இந்த காலகட்டத்துல ஏதாவது கடந்த 6 மாசத்துல 8 மாசத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, எப்ப பார்த்தாலும் இந்தியாவை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குறை சொல்றதோட இல்லாம குற்றச்சாட்டு வேற சொல்றது. பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டா இந்தியா செய்யுது, அதை செய்யுது, இதை செய்யுது. தனிக்க நம்ம 16,000 டன் அரிசி வந்து கொடுத்துருக்கோம், மருத்துவ வசதிகள்லாம் செஞ்சிருக்கோம். அந்த நாட்டு பிரஜைகளுக்கு வந்து ஐரோப்பிய நாடுகள்ல வந்து பங்களாதேஷ்ல வந்து இப்போ கான்சுலேட் கிடையாது, எம்பசி கிடையாது. இந்தியாவில வந்து இது பண்ணிட்டு போகணும். இங்க இருக்கிற டெல்லியில இருக்கிற மற்ற கண்ட்ரிகள், ஐரோப்பிய நாடுகளுடைய கண்ட்ரிகளுடைய எம்பசியில இங்க வந்து அவங்க பர்மிஷன் வாங்கணும். இதை மாதிரி பலதை முன்னெடுத்து அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம. ஆனாலும் அங்க நடக்க பார்டர்ல எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு பிரச்சனை. நம்ம ஆர்மி ஆட்களை வந்து இந்திய ராணுவத்துல பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ், இந்திய ராணுவத்துல எல்லாம் தாக்குதல் செய்யறது, கல்லெடுத்து அடிக்கிறது, நிலத்துல வந்து உடனே ஆடு மாடுகளை மேய்க்க விட்டு வேணுன்ட்டு இது எங்க இடம்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ், இந்த மாதிரி பயங்கரவாத ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து நாங்க என்ன செய்யறது, அது மக்கள் அவங்க பண்றாங்க அப்படின்னு. அப்ப நீ எதுக்கு ஆட்சியில இருக்க? jaishankar இதை தான் சொன்னார், டு not justify, நியாயப்படுத்தாத, நீ செய்யற அராஜகம் எல்லாத்தையும் நீ நியாயப்படுத்திக்கிட்டு இருக்க, அதை செய்யாத, மிக மிக தவறு அப்படின்னு தௌஹித் ஹுசைன் இருக்காருங்களா, தௌஹித் ஹுசைன் அவரை வந்து மஸ்கட்ல சந்திச்சிருக்காங்க. இப்பதான் சமீபத்துல ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி கடுமையான வார்னிங் கொடுத்துருக்காரு. இந்தியாவுக்கு எகேன்ஸ்டா தொலைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி jaishankar ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. பல முன்னெடுப்புகள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வார்னிங் jaishankarும் இந்த மாதிரி வார்னிங் பண்ணியிருக்காரு. இதுக்கு நடுவுல இந்தியா வந்து இப்ப நீங்க எல்லாரும் பல கமெண்ட்ஸ் போடுறீங்களா, உடனே இதை செய்யல அதை செய்யல, நான் அடிக்கடி அதை பத்தி சொல்றேன். இப்ப பாருங்க, இந்தியா வந்து இப்ப வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருந்துகிட்டு ஸ்ட்ராங் வார்னிங்கும் கொடுக்குறாங்க. முன்னாடி வந்து பேசாம இருந்தாங்க, நீ என்ன வேணா பண்ணு, நாங்க வெறும் பதிலடி டிஃபென்ஸ் மட்டும்தான், அது மட்டும் தான் பண்ணிருக்கோம். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அஃபென்ஸ் ஃபார் டிஃபென்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஓகே, இறங்கி அடி என்ன பாதுகாக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. சரி, இப்ப மட்டும் எப்படி சார் அந்த டைம் வந்ததுன்னா, அதுதான் டைம், அதுதான் நம்மளுடைய சக்தி, நமக்கு வரவழைக்கப்பட்ட சக்தி. அதற்கான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், இல்ல ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், இல்ல வெளியுறவு மந்திரி jaishankar. என்ன பண்ணாங்க, 20ஆம் தேதி ட்ரம்ப் பதவி ஏற்றாரு, 22ஆம் தேதி போய் வந்து மார்க்கோ ரூபியோ போய் பார்த்துட்டு வந்தாங்க. அவரு தைரியமா சொல்லிட்டாரு, எல்லாம் பண்ணுங்க, ஒன்னும் கவலைப்படாது. மோடி போனாரு, ட்ரம்ப் வந்து ஸ்ட்ராங்கா ஒரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் எல்லாம் அந்த மோடி சார் பார்த்துப்பாரு, இதோ இருக்காரு பாத்தீங்களா பக்கத்துல, ரொம்ப நல்ல மனுஷன், அவர் எல்லாம் கவனிச்சுப்பாரு, அவர் ரொம்ப சாதுவான மனுஷன், அவர் பாருங்க என் நேரமும் சாந்தமா இருக்காரு பாருங்க, அவர் கையை காமிச்சிட்டாரு. அது ஒரு ஸ்ட்ரென்த். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த பாகிஸ்தான் வந்து bangladesh மேல ஆக்கிரமிப்பு மாதிரி, அதாவது அதனுடைய பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI, inter state intelligence, அவங்க வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா பல விதத்தை தூண்டி விட்டுருக்காங்க. அதையெல்லாம் கண்டுபிடிச்சு ஸ்ட்ராங்கா அந்த தௌஹீத் ஹுசைன் ஃபாரின் ரெப்ரசன்டேட்டிவ் கிட்ட ஆதாரத்தோட கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த ரெண்டு ஸ்ட்ரென்த், ஒன்னு ட்ரம்ப் ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காரு. ஏன்னா ஏதாவது பண்ணிட்டு டக்குனு இல்ல இல்ல அது எப்படி நீ அதை செய்ய முடியும், அது ஆச்சா போச்சான்னு வந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும். இப்ப என்ன ஆயிடுச்சு, எல்லா விதத்திலையும் நமக்கு சக்தி வந்தாச்சு, எல்லா விதத்திலையும் நமக்கு சப்போர்ட் கிடைச்சு, இறங்கி ஆட வேண்டியதுதான். கடுமையா வந்து அந்த தௌஹீத் மரியாதையா 6 மாசத்துல எலெக்ஷனை கண்டக்ட் அப்படின்னு சொல்லி இது பண்ணி வச்சிருக்காங்க. சோ இந்த லெவல்ல வந்து இருக்கு. இப்ப வந்து இது 2 நாளைக்கு முன்னாடியே இந்த வக்கார் உஸ் ஜமான் டெலிவிஷன்ல வந்து இந்த ஒரு அறிக்கையை பேசி முடிச்சுட்டாரு. எல்லா ஊடகங்களும் எடுத்து செஞ்சுட்டாங்க. ஆனா யாருமே வந்து இந்த jaishankar போய் தௌஹீத் ஹுசைனை பார்த்ததோ, அவரை வார்ன் பண்ணதோ, எத்தனை முறை வந்து ராணுவ ஆட்சி வந்ததுன்னோ, இல்ல தௌஹீத் அதாவது வக்கார் உஸ் ஜமானுக்கும் ஷேக் ஹசீனாவுக்கும் முன்னாள் பிரதம மந்திரிக்கும் என்ன உறவு அப்படிங்கிறதெல்லாம், அதனால நான் வந்து கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு புது விதமா உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னா இப்ப அதை சொல்லியிருக்கேன். ஸோ
இன்னொரு முக்கியமான வார்னிங், எச்சரிக்கை மாதிரி இராணுவ அதிகாரி வக்கார் உஸ் ஜமான் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மற்ற குழுக்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி பிளவுபட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்தம் சொல்லிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு நிக்கிறதுனால தான் இங்க இருக்கிற சமூக கிரிமினல்கள் அவங்க பாட்டுக்க கையில எடுத்து என்ன வேணா அராஜகமும் அட்டூழியங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, உங்க போர்வையில வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. உங்க போர்வையில ஒளிஞ்சுக்கிற போது என்ன ஆகுதுன்னா, நாங்க ஏதோ வந்து வெறும் கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டோம்னு நினைக்காதீங்க. ஒழுங்கா மரியாதையா நீங்க வழிக்கு வரலன்னா அவங்கள எந்த விதத்துல கவனிக்கணுமோ அதையும் நாங்க செய்யறதுக்கு தயங்க மாட்டோம். அப்புறம் விளைவுகள் ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்னு வேற எச்சரிச்சிருக்காரு.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில பேர் ஜாயின் கூட பண்ணலாம். நிறைய பேர் போட்டிருக்காங்க மெசேஜ், சார் உங்க சேனல்ல நான் மெம்பர் ஆயிருக்கேன் அப்படின்னு. அதுவும் ஓப்பனா இருக்கு, நீங்க வந்து அதுலயும் ஜாயின் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஜாயின் அப்படின்னா மாசத்துக்கு ஒரு சிறு தொகை சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி. அது ஒரு மிகப்பெரிய ஆதரவா இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, ஃபுல் டீம் கே ஆதரவா இருக்கும். TM Infotainment செய்யுங்க. எந்த விதமான கருத்துக்களா இருந்தாலும் பதிவிடுங்க. எல்லா கருத்துக்களையும் அவங்களுடைய இண்டிபெண்ட் ஃப்ரீடம் டு எக்ஸ்பிரஷன்ல மதிக்கிறவங்க. ஆனா அதை வந்து ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது என்னுடைய தனிப்பட்ட உரிமை. அதனால நான் என்ன செய்வேன்னா, அதுக்கான சரியான சில கருத்துக்கள் சரியில்லை அப்படின்னா அதுக்காக சரியான கருத்துக்களை, மாற்று கருத்துக்களை, சார் இது இப்படித்தான், நீங்க தவறான கண்ணோட்டத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதும் என்னுடைய கடமை. ஸோ நன்றி, வணக்கம்.